அன்பர்களே, நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? ஒரு நிமிடம் என் கூடவே இருங்க. நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச போற விஷயம் உங்க மனசுக்கு ரொம்ப பக்கத்துல வரும்னு நான் நம்புறேன். அது என்ன தெரியுமா? பிரார்த்தனை. நம்மள ஒருத்தர் உண்மையா மனசார பிரார்த்தனை செய்யும் பொழுது பஞ்ச பூதங்களுமே அசையும்னு சொல்லுவாங்க. இது வெறும் பேச்சு இல்லைங்க. இந்த வார்த்தைக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஆழமான உண்மை இருக்கு தெரியுமா? நீங்க உணர்ந்து பார்த்திருக்கீங்களா அதை? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். பிரார்த்தனை வெறும் சடங்கல்ல, ஓர் அலை. இறைவனை நோக்கி நம் உள்ளத்திலிருந்து எழும் அந்த அன்பு சத்தம் இருக்கே, அது வெறும் வார்த்தைகள் இல்லை, அது ஒரு பரவசம். ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. சுழற்காற்றை கூட அசைக்கும், நிலத்தை பதற வைக்கும், கடல் அலைகளை கூட உருவாக்கும் சக்தி நம்முடைய உள்ளத்திலிருந்து வெளிவரும் அந்த பரவசத்திற்கு இருக்கு. ஆம் அன்பர்களே, நம்முடைய நம்பிக்கையும் அன்பும் அப்படியான ஒரு ஆற்றலை உருவாக்குகிறது. இது ஏதோ சடங்கு கிடையாது, அது ஒரு சக்தி வாய்ந்த அலை, இறைவனின் அலை, தலைமுறைகளின் துயரங்களை நீக்கும் சக்தி. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், இறைவனோட உள்ளத்துல ஒரு அலை எழும்புதுன்னா அது ஏன் பெரிய விஷயம்னு தெரியுமா? ஏன்னா அந்த ஒரு அலை நமக்கு பின்னாடி வர தலைமுறைகளோட துயரங்கள் எல்லாத்தையுமே எடுத்து செல்லக்கூடிய சக்தி கொண்டதுங்க. ஒரு சின்ன பிரார்த்தனை எத்தனை ஜென்ம துயரங்களை துடைக்குது பாருங்களேன். நீங்க ரொம்ப நேரம் ஜெபம் செய்யலைனாலும் பரவாயில்லைங்க, ஆனா ஒரு நிமிஷம் உங்க முழு உள்ளத்தோடு பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா அது பஞ்ச பூதங்களையும் அசைக்கும். உங்க ஒரு வார்த்தை இறைவனின் உள்ளத்தில் ஒரு அலையை எழுப்பும். அந்த ஒரு அலைத்தான் உங்க வாழ்க்கையை மாத்த மட்டுமல்ல, உங்க பரம்பரையோட துயரங்களையுமே கழுவ வல்லமை கொண்டது. பிரார்த்தனை வரலாற்றில் நிகழ்த்திய அற்புதங்கள் வரலாற்றை புரட்டி பார்த்தா நம் முன்னோர்கள் தங்கள் பிரார்த்தனையால் நிகழ்த்தின அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். அது வெறும் கதை இல்லைங்க, நம்மளை நெகிழ வைக்கும், மெய்சிலிர்க்க வைக்கும் நிகழ்வுகள். வாங்க பார்க்கலாம். ரத்னாகரன் ஒரு வேடன். வன்முறை தான் அவனது வாழ்க்கை. ஆனால் சப்த ரிஷிகளோட வழிகாட்டுதல் மரா மரா மரான்னு சொல்ல ஆரம்பிச்சான். விடாம சொல்ல சொல்ல தன்னை சுத்தி புற்று உருவானது கூட அவனுக்கு தெரியல. புற்றுக்குள்ள இருந்து வெளியே வரும்பொழுது அவன் வெறும் ரத்னாகரன் இல்லை, மாபெரும் முனிவர் வால்மீகி. பாவம், பழக்கம், வாழ்க்கை முறை எல்லாத்தையும் ஒரு தூய நாமத்தோட தொடர்ச்சியான உச்சரிப்பும் ஆழ்ந்த பிரார்த்தனையும் எப்படி மாத்தி தெய்வீக நிலைக்கு உயர்த்தும் பாருங்கள்.
அடுத்ததாக மார்க்கண்டேயன். மிருகண்டு முனிவர் சிவனை வேண்டி பெற்ற பிள்ளை. ஆனால் விதி பதினாறு வயது தான் ஆயுள்னு சொல்லுது. பதினாறாவது பிறந்த நாள் யமன் வரான். மார்க்கண்டேயன் ஒரு சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டு மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை முழு மனசாக ஜெபித்து சிவனை பிரார்த்திக்கின்றான். அவனோட பக்தியை பார்த்து சிவன் லிங்கத்திலிருந்து வந்து யமனை எதிர்த்து மார்க்கண்டேயனுக்கு சிரஞ்சீவி வரம் கொடுத்தார். மரணத்தை கூட வெல்லும் சக்தி பிரார்த்தனைக்கு இருக்குன்னா எவ்வளவு பெரிய விஷயம் இது பாருங்களேன். அடுத்ததாக துருவ மகாராஜா. சின்ன வயசுலேயே தாயால் அவமானப்படுத்தப்பட்டு பகவானை விட உயர்ந்த ஒரு பதவி வேணும்னு புறப்பட்டான் துருவன். காட்டிற்கு சென்று சாப்பிடாம தூங்காம விஷ்ணுவை மட்டுமே நினைச்சு தவம் செய்தான். அவனோட உறுதியான தவத்தை பார்த்து விஷ்ணுவே நேர்ல வந்து காட்சி அளித்தார். அவன் நினைச்சதை விடவும் உயர்ந்த நிலையான துருவ நட்சத்திர பதவியை அருளினார் மகாவிஷ்ணு. அளவற்ற நம்பிக்கை, விடாமுயற்சியோட செய்யும் பிரார்த்தனை நினைச்சதை விட மேலான பலன்களை தருது பாருங்களேன். அடுத்ததாக குசேலர். வறுமையில வாடின குசேலர் தன் நண்பன் ஸ்ரீ கிருஷ்ணரை சந்திக்க போகிறார். கிருஷ்ணன் கிட்ட கஷ்டத்தை சொல்லவும் கூச்சம். ஒரு பிடி அவல் மட்டும் அன்பளிப்பா கொண்டு போனார். கிருஷ்ணரோட பழைய நட்பை மட்டும் பேசிவிட்டு திரும்புகிறார். எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை. ஆனா அந்த தூய அன்புக்கும் நம்பிக்கையான நட்புக்கும் பிரதிபலனா குசேலர் வீட்டிற்கு திரும்பும் பொழுது அவருடைய ஏழ்மை மாறி ஒரு பெரும் செல்வந்தராக மாறியிருந்தார். கேட்காமலேயே அருள் புரியும் பிரார்த்தனை. அடுத்ததாக திருநீலகண்டர். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்,
பாற்கடலைக் கடைந்த பொழுது.
ஆலகால விஷம் பொங்கி வந்துச்சு. உலகம் அழியாம இருக்க சிவன் அந்த விஷத்தை அருந்தினார். தேவர்களும் முனிவர்களும் பக்தர்களும் உலக நன்மைக்காக பிரார்த்தனை செய்தார்கள். அந்த விஷம் சிவபெருமானோட தொண்டையிலேயே தங்கிடுச்சு. அவர் திருநீலகண்டர் ஆனார். ஒரு கூட்ட பிரார்த்தனை உலகத்தையே எப்படி காப்பாத்துச்சு பாருங்களேன். அடுத்ததாக அகலிகை. அகலியை எடுத்துக்கிட்டீங்கன்னா கௌதம முனிவரோட சாபத்தால் கல்லா மாறி பல யுகங்களாக இறைவனை நினைச்சு தன் தவத்தை உணர்ந்து சாப விமோசனத்திற்காக காத்திருந்தார் அகலிகை. ஸ்ரீ ராமபிரானோட பாதங்கள் அவள் மேல பட்டதும் திரும்ப பழைய உருவம் வந்துடுச்சு. உண்மையான மனம் வருந்தி செய்யும் பிரார்த்தனைக்கு இறைவன் எப்படி அருள் புரிவார்? காத்திருத்தலும் ஒரு வகையான ஆழ்ந்த பிரார்த்தனை தான். அடுத்ததாக சபரி. ஸ்ரீராமரை தன் வாழ்நாளில் பார்க்கணும்னு ஒரே ஆசை. பல வருஷம் ஆசிரமத்துல காத்திருந்தாள் அவள். ஒவ்வொரு நாளும் ஸ்ரீராமருக்காக பழங்களை சேகரிச்சு சுவை பார்த்து வைப்பாள். அவளோட தூய பக்தியையும் பொறுமையையும் பார்த்து ஸ்ரீராமனே அவளை தேடி வந்து அவள் கொடுத்த எச்சில் பழங்களை சாப்பிட்டு அவளுக்கு மோட்சம் கொடுத்தார். தூய்மையான அன்பிற்கும் பக்தியான காத்திருப்பிற்கும் இறைவன் எப்படி நேர்ல வந்து அருள் புரிகின்றார் பார்த்தீர்களா?
அடுத்ததாக மீராபாய். கிருஷ்ணர் பக்தியில மூழ்கி போயிருந்தார் மீரா. விஷம் கொடுத்தப்ப கூட கிருஷ்ணர் நாமத்தை உச்சரித்தபடி இருந்தார். விஷம் அமுதமாக மாறி போச்சு. அவளோட இடையறாத பக்தி பிரார்த்தனையினால ஸ்ரீ கிருஷ்ணர் பல முறை அவளுக்கு காட்சியளிக்கிறார். கடைசியில் ஸ்ரீ கிருஷ்ணரோட சிலைக்குள்ளேயே ஐக்கியமானால்னு சொல்லுவாங்க. பக்திக்கும் இடையறாத பிரார்த்தனைக்கும் இறைவனுடன் எப்படி ஐக்கியமாகாமல் இருக்க முடியும்? அடுத்ததாக சிசுபாலன். ஸ்ரீ கிருஷ்ணரை தொடர்ந்து நூறு முறை நிந்திச்சான் சிசுபாலன். நூறு தடவை கடந்ததும் கண்ணன் அவனை அழிக்க போன போது சிசுபாலனோட உள்ளத்துல இருந்து ஒரு ஜோதி கிளம்பி கண்ணனோட திருவடியில ஐக்கியமாச்சு. என்ன ஆச்சரியம் இல்லையா? அவன் முற்பிறவியில் பரம பக்தன். நிந்திச்சாலும் கூட அவனோட மனம் முழுக்க பகவானை பத்தி தான் சிந்தனை இருந்தது. எதிர்மறை பக்தியாக இருந்தாலும் இடைவிடாத சிந்தனை எப்படி மோட்சத்திற்கு வழிவகுத்தது? அடுத்ததாக பிரகலாதன். இரண்யகசிபு எவ்வளவோ முயன்றான். ஆனால் பிரகலாதனை அழிக்கவே முடியவில்லை. அவன் ஒவ்வொரு முறையும் நாராயணா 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 என்று நம்பிக்கையோடு பிரார்த்தித்தான். அவனோட பக்தியையும் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் பார்த்து மகாவிஷ்ணு நரசிம்மராக வந்து பிரகலாதனை காப்பாற்றி இரண்யகசிபுவை அழித்தார். பிரார்த்தனையால் கிடைக்கும் தெய்வீக பாதுகாப்புக்கு இதைவிட சிறந்த உதாரணம் என்ன இருக்கிறது? அடுத்ததாக கஜேந்திர மோட்சம். ஒரு முதலையால காலில் பிடிக்கப்பட்டு பல வருஷமா போராடின கஜேந்திர யானை சக்தி குறைஞ்சதும் ஒரு தாமரை மலரை துதிக்கையிலே ஏந்தி ஆதி மூலமேன்னு மனம் உருகி கதறிச்சு. அந்த ஒரு கணம் வைகுண்டத்திலே இருந்து கருடன் மேல வந்த மகாவிஷ்ணு முதலையோட உயிரை எடுத்து கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுத்தார். மரண பயத்துல இருந்து ஒரு உண்மையான பிரார்த்தனை எப்படி விடுவிச்சு முக்தி அளிக்கும் பாருங்களேன். அடுத்ததாக திரௌபதி. மகாபாரத போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி துச்சாதனன் திரௌபதியோட ஆடைகளை களைய முயன்றான். எந்த உதவியும் இல்லாம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு கிருஷ்ணனை மனமுருகி பிரார்த்திச்சார். அவளோட ஒரே ஒரு பிரார்த்தனைக்கு கண்ணன் அவளுக்கு அளவில்லா ஆடையை கொடுத்து மானத்தை காப்பாற்றினான். கடைசி நம்பிக்கையாக இறைவனை பற்றும் ஒரு ஆத்மாவோட பிரார்த்தனைக்கு இறைவன் குரல் கேட்டு ஓடோடி வருகின்றார். அடுத்ததாக கண்ணப்பர். வேடனான திண்ணன் சிவபெருமானோட தீவிர பக்தரானார். சிவன் சிலையில இருந்து ரத்தம் வரத பார்த்து தன் கண்ணையே எடுத்து சிவனோட கண்களுக்கு பொருத்த துணிந்தார்.
அவரோட தூய பக்தியையும் அர்ப்பணிப்பையும் பார்த்து சிவபெருமானே நேர்ல வந்து அவரை கண்ணப்பான்னு கூப்பிட்டு நாயன்மார்களை ஒருவராக ஏற்றுக்கொண்டார். உள்ள தூய்மையும் பக்தியும் இறைவன் மேல எவ்வளவு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பாருங்களேன். பிரார்த்தனை தரும் பலன்கள் இந்த கதைகள் எல்லாம். பிரார்த்தனைங்கிறது வெறும் வாய் வார்த்தை இல்லைங்க, அது நம்பிக்கையின், அன்பின், சரணாகதியின் உச்சபட்ச வெளிப்பாடு. அது மாபெரும் சக்தி அலைங்கிறத தெளிவா காட்டுகிறது. அந்த அலைதான் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நிம்மதியான மன அமைதியை கொடுக்குது. கஷ்டத்துல இருக்கிறவங்களோட கண்ணீரை தொடச்சி ஆறுதல் தருகிறது. தனிமையிலே தவிக்கிற எந்த ஒரு உயிருக்கும் ஒரு புனிதமான துணையா வந்து நிற்குது. மனக்குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு தெளிவான பாதையை காட்டுகிறது. சோதனை காலங்கள்ல உறுதியான நம்பிக்கை விதைக்குது. அதனால தாங்க நாம் பிரார்த்தனைங்கிறது வெறும் கோரிக்கை இல்லைங்க, அது நம் உயிரோட பரிமளம், அந்த ஆன்மாவோட நறுமணம். நம் உண்மையாக முழு மனதோட பிரார்த்தனை செய்யும் பொழுது இறைவனும் அதுல நனைந்து போகின்றார். ஆம், நம் பிரார்த்தனை நம் உயிரின் நறுமணம், இறைவனும் அதில் கரைந்து விடுகின்றார். அதுதான் ஆண்டாள், அதுதான் சபரி, அதுதான் குசேலர், அதுதான் வால்மீகி. அவர்கள் கேட்டதெல்லாம் தேவைகள் இல்லைங்க, அவர்கள் தந்ததெல்லாம் நம்பிக்கையும் அன்பும். அந்த அன்பு தான் இறைவனையே நடக்க வைக்கும். அதனால் தான் சொல்றேன் அன்பர்களே, உங்க பிரார்த்தனை கடலுக்கும் நடுக்கம் தரும். உங்க அன்பு இறைவனையே உருக்க வைக்கும். தயவு செய்து நீங்கள் பிரார்த்தனை செய்வதை நிறுத்த வேண்டாம். பிரார்த்தனை செய்யுங்கள், உங்கள் வாழ்வில் அதிசயங்களை பாருங்கள். அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் இதயம் எப்பொழுதும் பிரார்த்தனை என்கின்ற அன்பால் நிரம்பி இருக்கட்டும். உங்கள் பாதைகள் ஒளியால் காக்கப்பட்டிருக்கட்டும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சுவாசமும் அன்பின், பிரார்த்தனையின் ஆசீர்வாதமாக மலரட்டும். அன்பே பிரார்த்தனையின் வாழ்வின் இசை, அன்பே பிரார்த்தனையின் உயிர். இதோ நம் அன்பின் பயணத்தில் இன்று இணைந்ததற்கு மனமார்ந்த நன்றி. உங்களது பிரார்த்தனையே உங்களது அன்பே இந்த பயணத்தின் வலிமை. நன்றி, வணக்கம்.